கோப்பழம் சாப்பிட போகிறோம். ஆ, உனக்கு கோப்பழம் பிடிக்குமா? கோப்பழம் பார்த்து வச்சோம்ல. ஆ, சாப்பிடுவியா? அடி, ஏன்னா கீழே போட்ட? என்னாச்சு? ஒன்று சாப்பிடு, ஒன்றே ஒன்று சாப்பிட்றா, ஒன்று சாப்பிட்றா. ஆ, என்னாச்சு? என்னடா ஆச்சு? ஒன்று சாப்பிட்றா, ஒன்றே ஒன்று சாப்பிடு. எனக்கு பிடிக்குது, எனக்கு பிடிக்கும், இனிக்கும் கோப்பழம். சரி ஒன்று சாப்பிடு, இது மட்டும் சாப்பிடு, சாப்பிடு. சரி இது சாப்பிடு. இந்தா இந்தாடா இந்தாடா டேய் இந்தாடா டேய் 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 டேய். சாப்பிடு சாப்பிடு. ஏன் சாப்பிட மாட்டேங்கிற? சாப்பிடு. ஆ, தண்ணி குடிச்சியா? ஆ, என்னடா பண்ணுது? ஆ சரி இந்தா, பாவம், இந்தடா இந்தா. ஆ, கை காட்டு கை காட்டு. ஆ, இப்படி ஆகிப்போச்சே. சாப்பிடு சாப்பிட்டுக்கா. என்ன பண்ணுது? இனிக்குதா? மிளகாய் இனிக்குதா? ஆ, நல்லா இல்லை? யா சாமி, கண்ணில் கண்ணு தண்ணிலாம் வருது. என்னாச்சு? பாவம். ஆ பாப்பா, ஏன் சாமி என்னடா பண்ணுது? என்ன பண்ணுது? சாப்பிடு சாப்பிடு, இது சாப்பிடு, இது சாப்பிடு, சரியா போயிடும். சாப்பிட்றா தங்கம், சாப்பிடு சாப்பிடு. கழுவுன்னு தரா. இந்த இந்த தேங்காய் எடுத்துக்கோ. ஆ ம் தேங்காய் தேங்காய் சாப்பிடு. பழமும் உரிச்சு தரட்டா? அவ்வளோ காரமாக இருக்குதா? ஆ பாவம், தண்ணி குடிச்சும் வேலைக்கு ஆகலை, பாஸ் பாஸ் தின்னும் வேலைக்கு ஆகலை, ஒரு வாழைப்பழம் தேங்காய் என்ன தின்னாலும் வேலைக்கு ஆகலை. ஐயோ ஐயோ, என்ன விக்கில் எடுக்குதா? ஆ வேறு விக்கில் எடுக்காது சரியா? உனக்கு இப்போ விக்கில் எடுக்காத மாதிரி ஒரு ம மருந்து சொல்கிறேன். இந்தா, விக்கில் எடுக்காது, சாப்பிடு. சாப்பிட்றா, டே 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 சாப்பிடு, சாப்பிட்றா சாப்பிட்றா, சாப்பிடு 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 சாப்பிடு. ஏன்டா விக்கில் எடுக்காது வா. டேய் பயப்பட்டா விக்கில் எடுக்காதுன்னு எங்கள் தாத்தா சொல்லியிருக்காரு. வா வாடா, டே வாடா, சாப்பிட்றா. காந்தாரி தான்டா, நல்லாயிருக்கும், சாப்பிடு. இங்கே வா, இங்கே பாரு, செடியில் பொறிச்சு ஃப்ரெஷ்ஷாக தட்டுமா? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆ வா வா, வாடா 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 வாடா. தங்கம் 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 தங்கம். எங்கடா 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 ஓடுது? டேய் விக்கில் எடுக்காது, இப்போ விக்கில் எடுக்காது பாரு. சரி வேணாம், வச்சிட்றேன் வச்சுட்டு வச்சுட்டு வச்சுட்டு. இப்போ விக்கில் எடுக்குதா? விக்கில் எடுக்குதா? விக்கில் எடுக்காத. விக்கில் நின்று போச்சு தானே? ம்.
ம், எனக்கு தெரியும். பயமுறுத்துனா சின்ன குழந்தைங்களுக்கு விக்கில் எடுக்காது. சரியா? தேங்காய் தின்னு. ம், என்னடா பண்ணுது? ஆ? ஆ? என்னடா பண்ணுது?
அடங்கொம்மால மோத்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க. அறிவு வேணாங்க.